சஷ்டிக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி அண்ட் பயிற்சி மையம் பெருமையுடன் வழங்கும்
நிறுவனர் மற்றும் கர்மா டிஎன்ஏ மருத்துவம் அண்ட் வாழ்வியல் பரிகார ஜோதிடர் உயர்திரு குருஜி வல்லரசு தினேஷ் ராஜா அவர்கள் நடத்தும் கடன் பிரச்சனையால் கஷ்டப்படும் ஜாதகங்களும் அதற்கான தீர்வுகளும் விடிஆர் ஜோதிட ஆராய்ச்சி வகுப்பு ஆஷ் டுவெண்ட்டி டூ ஜூம் நேர்காணல் பிரதி மாதம் மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை.
வகுப்பு நடைபெறும் நாள் பதினாறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி முதல் மதியம் ஒரு மணி வரை.
மாத கட்டணம் ரூபாய் ஐநூறு மட்டுமே.
வகுப்பின் சிறப்பம்சங்கள். இந்த நிகழ்ச்சியில் முதல் ஒரு மணி நேரம் குருஜி அவர்கள் உதாரண ஜாதகங்களை கரும்பலகையில் போட்டு எப்படி ஆராய்ந்து பலன் எடுக்க வேண்டும் மற்றும் பிரச்சனையான அமைப்பிற்கு எப்படி பரிகாரம் எடுக்க வேண்டும் என்பதை ஜோதிடத்தில் உள்ள அனைத்து முறைகளையும் பயன்படுத்தி விளக்கமளிப்பார்.
பிறகு மீதி இருக்கும் இரண்டு மணி நேரத்தில் கலந்து கொள்ளும் மாணவர்கள் தங்களுடைய சந்தேகங்களை கேள்விகளாக கேட்கலாம்.
அதற்கு குருஜி அவர்கள் பதில் கொடுப்பார்.
இந்த நிகழ்ச்சியின் மூலம் ஜாதகத்தை எப்படி ஆராய்ந்து பலனும் பரிகாரமும் எடுக்க வேண்டும் என்பதை துல்லியமாக அறிந்து கொள்ளலாம்.
ஆராய்ச்சிக்கு மாணவர்களின் ஜாதகங்கள், வெற்றி பெற்ற மனிதர்களின் ஜாதகங்கள் மற்றும் சிக்கலான பிரச்சனை உள்ள ஜாதகங்கள் எடுத்துக் கொள்ளப்படும்.
இந்நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் முன்னாள் மாணவர்கள் குருஜி அவர்களிடம் கற்ற பாடங்களை திரும்ப திரும்ப ஆராய்ச்சி செய்து சிறந்த தொழில்முறை ஜோதிடராகி வெற்றி பெறலாம்.
குருஜி அவர்கள் நடத்தும் ஜோதிட ஆராய்ச்சி மையத்தில் இணைந்து பணியாற்றலாம்.
வகுப்பில் நடக்கும் பாடங்களுக்கு ரெக்கார்டட் வீடியோ வழங்கப்படும்.
முன்பதிவு அவசியம்.
முன்பதிவிற்கு செல் நம்பர் ஒன்பது ஐந்து ஆறு ஆறு எட்டு மூன்று ஏழு இரண்டு மூன்று நான்கு மற்றும் ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஆறு ஆறு எட்டு ஒன்பது நான்கு.
சார், இது ரெண்டு மாசம் முன்னாடியே நான் படிக்கணும்னு எனக்கு ஆர்வம் வந்ததுங்க சார்.
சரிங்க சார்.
ஏன்னா ஒரு ஜாதகம் கொண்டு வந்தாங்க, அவங்க எங்கிட்ட பார்த்தாங்க சார்.
ஓகே.
பார்க்கும்போது பக்கத்துல இருக்க கட்டத்தையும் கேட்டாங்க, இது என்ன கட்டம்னு கேட்டாங்க. நவாம்ச கட்டம்னு சொன்னேன். அதை பத்தி சொல்லுங்க அப்படின்னாங்க.
ஓகே.
அது நான் ஜமாலிச்சிட்டேன், அது வேண்டாங்க இது மட்டும் போதும் அப்படின்ட்டு சொல்லி அனுப்பிச்சிட்டேங்க சார். ஆனா அப்ப எனக்கு தோணுச்சு, நம்ம இது ஏன் இன்னும் படிக்காம இருக்கிறோம், ஏன் இது நமக்கு இன்னும் சார் சொல்லி தராம இருக்காங்க, ஏதோ ஒரு கிளாஸ்ல இது கண்டிப்பா கேட்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேங்க சார்.
சரிங்க.
ஆனா அது நீங்களே அது கடவுள் புண்ணியத்துல சொல்லி கொடுத்துட்டீங்க சார்.
கண்டிப்பா சார்.
ரொம்ப நன்றி சார். மேக்சிமம் ராசி கட்டத்தை எல்லாம் பார்த்துருவோம். நீங்க சொன்ன மாதிரி அடிஷனலா வச்சுக்கணும்.
ஆமா சார். இது அடிஷ்னல் அப்படிங்கிறத விட சார், ஒரு ஜோதிடர் வந்து எதுவுமே தெரியலன்னு சொல்லவே கூடாது.
கண்டிப்பா கண்டிப்பா சார்.
எல்லா விஷயத்தை பத்தியும் அடிப்படை நாலேஜ் அப்படிங்கிறது நமக்கு இருக்கணும்.
கண்டிப்பா சார்.
அதுதான் வந்து உண்மையான ஒரு ஜோதிடர் அழகு. அதனால வந்து இப்ப நம்ம நான் யூஸ்வலா பாத்தீங்கன்னா இது வரைக்கும் ஒரு பத்தாயிரம் ஜாதகம் பார்த்திருப்பேன். பத்தாயிரம் ஜாதகத்துல நான் இது வரைக்கும் நவாம்சத்தெல்லாம் அனலைஸ் பண்ணதே கிடையாது.
சரி சரி சரி.
கிட்டத்தட்ட பலன் சொல்லிடுறோம், பரிகாரம் சொல்லிடுறோம், அதுவே எல்லாருக்கும் ரிசல்ட் கொடுக்குது. பட் நவாம்சத்தையும் பார்க்க முடியுமா அப்படின்னு கேள்வி கேட்கும்போது நம்ம பார்த்து பார்க்கவும் தெரியும், நவாம்சமும் பார்க்க தெரியும், எல்லா சக்கரமும் தெரியும்.
ம்.
ஆனா நம்ம அதை யூஸ் யூஸ் பண்றதும் பண்ணாததும் நம்மளோட விருப்பம். பட் தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது.
கண்டிப்பா சார். அப்பதான் எனக்கே கொஞ்சம் கஷ்டமாயி போச்சு, இது மட்டும் நம்ம ஏன் தெரியாம இருக்குது, கண்டிப்பா இதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன் சார்.
கண்டிப்பா.
ஆனா அது அது மட்டும் இல்லாம சேர்த்து அதோட ஒன்பது சக்கரம் சொல்லி கொடுத்துட்டீங்க, மிக சிறப்பா இருந்துங்க சார்.
நிச்சயமா நிச்சயமா சார். இன்னும் சக்கரங்கள் இருக்கு, இன்னும் நிறைய சக்கரங்கள் இருக்கு.
நல்லா
சஷ்டியாம்ச சக்கரம் வரைக்கும் போகலாம்.
ஓகே
பட் ஆனா வந்து இந்த பத்து சக்கரங்கள் மெயினா படிச்சாலே போதும் சார்.
ஓகே சார். நீங்க சொல்லி கொடுத்த அந்த வகுப்பு இது வரைக்கும் நான் நிறைய பேத்துக்கு ஜாதகம் பார்த்து சொல்லியிருக்கிறேன். அது சில பேர் ஏத்துக்காம இருந்தாங்க, சில பேர் அனுபவிச்சுட்டு வந்தாங்க. ஒரு மாதம் ஜாதகம் பார்த்து ரெண்டாம் மாசம் ஆமா தம்பி நீங்க சொன்ன கரெக்டா இருக்குது அப்படின்னு திரும்பி வந்தாங்க சார்.
Okay okay.
அதெல்லாம் வந்து உங்களோட அருளும் உங்களோட ஆசீர்வாதம் தான் சார், பிரபஞ்சத்தோட ஆசீர்வாதம் சார். நன்றிங்க சார்.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம் சார்.
நன்றி சார். Thank you.
Thank you. இப்ப ரமேஷ் சார் சொன்ன மாதிரி என்னோட லைஃப்ல பாத்தீங்கன்னா இந்த வகுப்பு ஒவ்வொரு டாபிக்கும் சூஸ் பண்ணி போடும் போதெல்லாம் யாரோ ஒரு மாணவர்கள் அதை பத்தி டீப்பா சிந்திச்சிருப்பாங்க, சார் இந்த வகுப்பு எடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வகுப்பு போடுற இது வரைக்கும் நம்ம ஒரு நூத்தி இருபது கிளாஸ் கிட்ட மே- மேல எடுத்திருப்போம். அந்த ஒவ்வொரு கிளாஸ்க்கும் தலைப்பு சூஸ் பண்ணும் போதெல்லாம் அந்த ஸ்டூடெண்டோட ஃபீட்பேக்ல சொல்லுவாங்க, சார் இந்த வகுப்பு எடுத்தா நல்லா இருக்கும்னு நாங்கள் ஃபீல் பண்ணிட்டு இருந்தோம், நாங்கள் ஆசைப்பட்டுட்டு இருந்தோம், நீங்கள் எடுக்க மாட்டீங்களான்னு ஏங்கிட்டு இருந்தோம், கரெக்டாக நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது எனக்கு ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் எனக்கும் உள்ள ஒரு சோல் கனெக்ஷன் தான் நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி தான் இந்த வர்க்க சக்கரம் கிளாஸும் அதை நான் ஏற்கனவே எடுத்திருக்கணும். பட் அதை எடுத்துக்கலாம் நான் தள்ளி போட்டே வந்தேன். பட் கரெக்டாக இந்த மாதிரி ரமேஷ் சார் நினைச்ச மாதிரி நிறைய மாணவர்கள் நினைச்சிருக்காங்க. அதனால தான் வந்து அந்த வகுப்பு எடுக்க வேண்டியது இருந்தது. ஸோ அதை உண்மையான ஒரு குருவுக்கும் ஒரு மாணவருக்கும் உண்மையான ஒரு அன்பு இருக்கும் பொழுது, புரிதல் இருக்கும்போது இந்த சோல் கனெக்ஷன் இயற்கையாகவே இருக்கும். அதுவும் ஒரு கான்செப்ட் தான், அதுவும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். சரிங்களா? ரைட். செந்தில் சார்.
வணக்கம் சார். நான் இது வரைக்கும் ஒரு பத்து கிளாஸஸ் அட்டென்ட் பண்ணியிருக்கேன்.
சரி சார்.
கிளாஸஸ் உங்ககிட்ட பழைய கோர்சஸ் வீடியோ கூட கோர்ஸ் வாங்கி நான் வந்து படிச்சுட்டேன். எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு.
Okay sir.
நிறைய கற்றுக்கணும்னு விருப்பப்படுறேன் சார். எனக்கும் மற்றவங்க சொன்ன மாதிரி பிடிஎஃப் கொடுத்தா நல்லா இருக்கும்னு தோணுச்சு. பட் நீங்கள் கிளாரிஃபை பண்ணிட்டீங்க. மண்டே கிளாஸஸும் ஜாயின் பண்ணலான்னு. ரொம்ப நன்றி.
Okay sir, okay sir. Thank you, thank you, thank you sir.
இந்த மண்டே கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்பவே ஒரு நல்ல அற்புதமான வகுப்பாகவே இருக்கும். என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ இந்த சக்கரங்கள்லாம் வந்து கொஞ்சம் டெக்னிக்கலாக நிறையா உள்ளே போகணும். அப்போ இந்த கிளாஸ் வந்து கொஞ்சம் வேகமாக இருந்திருக்கும். ஒரு மாதிரி தியரட்டிக்கலாக படிச்சிருப்போம், ஃபார்முலா படிச்சிருப்போம், அதுக்கப்புறம் அதுக்கு பலன் பரிகாரம்னு ஒரு சிஸ்டமேட்டிக்காக கொண்டு போயிருப்போம். ஆனால் அந்த திருமண பொருத்த கிளாஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஏன்னா இன்னைக்கு நடக்கிற வாழ்க்கையில் நடக்கிற நிறைய நிகழ்வுகள், நிறைய பேர் பார்த்தீங்கன்னா திருமணமாகி டிவோர்ஸ் பண்ணிடுறாங்க, இந்த மாதிரி பிரச்சனைகள் வருது, கணவன் வந்து ஆக் ஆக்சிடென்ட்ல இறந்து போயிடுறாரு, இப்படி வேரியஸ் காம்ப்ளிகேஷன்ஸை நிறைய பெண்களும் ஆண்களும் சந்திக்கிறாங்க. ஸோ அந்த விஷயங்களை வெளிப்படுத்துகிற மாதிரியான ஒரு வகுப்பாக அது இருக்கும். ஏன்னா திருமணம் பண்ணுறதுல நிறைய பேர் அந்த திருமண வயசுல ஒரு பொண்ணையும் பையனையும் வச்சிருப்பாங்க. ஆனால் எப்படி அப்ரோச் பண்ணுறது, இருபத்தி ரெண்டு வயசு ஆனோடனே கல்யாணம் பண்ணி கொடுத்தலாம்னு நினைக்கிறாங்க. ஆனால் எப்படி அந்த திருமணங்கிற ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணுறது, அந்த ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் ப்ராசஸ் வரைக்கும் தான் இந்த வகுப்புல சொல்லிக் கொடுக்க போகிறேன். இது வந்து ஒரு டெக்னிக்கல் வகுப்பு மட்டும் கிடையாது, இது ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணுற வகுப்பாக இருக்கும். முக்கியமாக திருமண வயசுல இருக்கக்கூடிய பசங்க அஸ்ட்ராலஜியில் இன்ட்ரெஸ்ட் இருந்தாங்கன்னா அவங்க ஜாயின் பண்ணி படிக்கலாம், அவங்களே அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கலாம். இல்லைன்னா அந்த மாதிரி பசங்க பொண்ணுங்க இருந்தாங்கன்னா அவங்க அப்பா அம்மா கண்டிப்பாக அதை படிக்கணும். படிச்சாங்கன்னா அது ஒரு பெரிய அவேர்னஸாக இருக்கும், அவங்க தலைமுறைக்கே அது ஒரு பெரிய அவேர்னஸாக இருக்கும். அந்த மாதிரி தான் இந்த வகுப்பு இருக்கும். இந்த வகுப்போடவே அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவே இருக்கும். அது ஏற்கனவே படித்த மாணவர்களுக்கு தெரியும். ஓகேங்க. ம். Subha madam,
Good evening sir.
good evening madam. சொல்லுங்க சொல்லுங்க.
இந்த கிளாஸ் ரொம்ப சிம்பிளா புரிஞ்சுக்கிற மாதிரி நல்லா இருந்ததுங்க சார்.
ஓகேங்க மேடம்.
இந்த கால்குலேஷன்லாம் கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி இருந்தது. பட் லேட்டரா நான் அதை திருப்பி இது பண்ணும்போது ஈஸியா எடுக்க முடிஞ்சிச்சு.
சரிங்க மேடம்.
கிளாஸஸ் நீங்க சொன்ன மாதிரி நான் வர்க்க சக்கரம் வந்து சார் இன்னும் எடுக்கலையே அப்படின்னு சொல்லி நானும் யோசிச்சுட்டு தான் இருந்தேன் சார். சார் எடுக்கணும் படிக்கணும் அப்படின்ட்டு
சரிங்க. ஓகே.
அது கனெக்ட் ஆகுது. தென் வந்து டி டென்ல வந்து இவ்வளோ டெப்தா வந்து நம்ம வந்து அந்த தொழில் எடுக்கிறது வந்து ரொம்ப நல்லா இருந்ததுங்க சார்.
ஓகே. சரிங்க மேடம்.
நீங்க சொல்ற கிளாஸஸ் கிளாஸ்ல வந்து நீங்க ஒரு பேட்டர்ன் மாதிரி கொண்டு போறது வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்பா இருக்கு சார். புரிஞ்சுக்கிறது ஈஸியா இருக்குங்க sir.
Okay madam, okay madam. நீங்கள் ரொம்ப வெரி ஓல்டு ஸ்டூடெண்ட் நினைக்கிறேன். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்லேருந்தே படிக்கிறீங்க.
Yes sir, yes sir.
கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் த்ரீ அண்ட் ஆஃப் இயர்ஸாகவே நீங்கள் என்னோட கிளாஸஸில் வரீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாங்க சார். எப்பப்போ முடியுமோ ஜாயின் பண்ணிடுவேன் sir.
Okay okay madam.
ஆ
ரொம்ப சந்தோஷம் மேடம்.
சரிங்க sir.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
Thank you sir. Thank you.
Mallika Krishnan madam. Mallika Krishnan madam இருக்கீங்களா?
Sujatha Srinivasan madam. Sujatha madam இருக்கீங்களா?
Yes, good evening sir.
Good evening madam, சொல்லுங்க.
உங்க கிளாஸ் எப்பவும் போல நல்லா தான் சார் இருக்கும், தெளிவா. எனக்கெல்லாம் அஸ்ட்ராலஜி என்னன்னு நான் வந்து ஜாயின் பண்ணேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமா தெரியுது, புரிஞ்சுக்குது. ஆனா நிறைய டவுட்ஸ் வருது, அது கிளியர் பண்றது எப்படின்னு தெரியல சார்.
நீங்க பேசிக் கிளாஸ்ல இருக்கீங்களா?
Sorry sir.
Basic class படிச்சிட்டு இருக்கீங்களா?
ஆமா சார், படிச்சுட்டு இருக்கேன்.
Okay okay madam.
Career அஸ்ட்ராலஜில இருந்து உங்களை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். அந்த கிளாஸ்ல நீங்க சொன்னீங்க அஸ்ட்ராலஜி கத்துக்குங்க, எதுனா கர்மா ப்ராப்ளம் இருந்தா அதுக்கு பரிகாரமா இருக்கும்னு சொல்லிட்டு. அப்போ இருந்தே உங்க கிளாஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன் சார்.
சரி. Okay madam.
ஆனா இந்த வர்க்க சக்கரம் வந்து ப்ராக்டிஸ் பண்ண முடியல, நிறைய உடம்பு முடியாம போச்சு.
சரிங்க.
அது இதெல்லாம் கூட ஒரு ரீசனா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஆனா உங்க கிளாஸ் மட்டும் எப்பவும் கவனிச்சிட்டு இருக்கேன்.
சரிங்க.
அது தனிப்பட்ட முறையில வீடியோ பார்த்து நோட்ஸ் எடுத்து வச்சிட்டு இருக்கேன். இந்த basic class.
நீங்க பேசிக் கிளாஸ் படிக்கிறதுனால அது ஃபுல்லா முடிக்கும் போது நிறைய விஷயங்கள் இன்புட்ஸ் கத்துக்குவீங்க. அதில் ஏதாவது டவுட்ஸ்னாலும் கிளியர் பண்ணிக்கலாம் மேடம்.
Okay sir. Okay sir. ஆனால் க பேசிக் கிளாஸ் முடிச்சுட்டு நான் உங்களை வந்து பார்ப்பேன் சார். என்னோட ஜாதகத்துக்கு நிறைய அனலைஸ் பண்ண வேண்டியிருக்கு.
ஓகே மேடம், வாங்க வாங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வாங்க.
உங்கள் கிளாஸ் எப்பவும் எல்லா இது நாலேஜபிளாக இருக்குது சார். பேசிக் எனக்கெல்லாம் அஸ்ட்ராலஜினா என்னன்னே தெரியாது. அந்த அளவுக்கு தெளிவாக கற்றுக்கிறது, ஃப்ரீயாக கற்றுக்கிறதுக்கு முடியுது. ரொம்ப நன்றி sir.
Okay
Thank you so much.
okay okay madam, thank you madam. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். மல்லிகா கிருஷ்ணன் மேடம் இருக்கீங்களா? பார்த்திபன் சார்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் சார், சொல்லுங்க.
பார்த்திபன் பேசுறேன். உம், ஓரளவுக்கு இது டீட்டன்ல வந்து எல்லா எல்லா இதுலயும் என்னால புரிஞ்சுக்க முடியுது. எதை எதனால் எது எது நமக்கு வந்து உம் நம்மளோட என்ன சொல்றது, கிரகங்கள் வந்து எப்படி இருக்கு, என்ன செய்யலாங்கிறது நம்மளால அதுல பார்க்க முடியுது சார்.
Okay sir. மெயினா கிரகக்காரகத்துவம், பாவகாரகத்துவம் இது ரெண்டும் தெரிஞ்சாலே அந்த விஷயத்தை அப்ளை பண்ணிடலாம்.
நான் இப்போ அவ்வளவுதான்.
அதுக்கான ஃபார்முலாவோட படிக்கும்போது ஈஸியா அப்ளை பண்ணிடலாம் சார்.
கண்டிப்பா கண்டிப்பா. என்னோட ஜாதகத்துக்கு மட்டும் எல்லாத்துக்கும் போட்டு வச்சிருக்கேன் சார்.
சரி சார்.
என்னென்ன வீட்டுல உள்ளவங்களுக்கு எல்லாம் இதை முடிச்சுட்டு எல்லாம் போடணும். வரிசையா போட்டோம்னா தெரியும் எப்படி இருக்காங்க, என்ன என்ன செய்யணும் அப்படிங்கிறது. ரொம்ப நன்றி.
ஓகே. ரொம்ப சந்தோஷம் சார். மகிழ்ச்சி.
நன்றி நன்றி குருஜி.
பார்த்திபன் சாருக்கும் எனக்கு தெரிஞ்ச ஒரு மூணு வருஷமா டிராவல் பண்றாருன்னு நினைக்கிறேன். வெரி ஃபர்ஸ்ட் வந்து இருக்கார்.
ஆமா, கண்டிப்பா.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மணி அட்ராக்ஷன் கிளாஸ்ல இருந்து இருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா sir.
Okay sir, okay sir. ரொம்ப சந்தோஷம் சார். மகிழ்ச்சி.
Thank you thank you.
Thank you, thank you sir. Mallika Krishnan madam சொல்லுங்க. மேடம் மியூட் ரிலீஸ் பண்ணுங்க madam.
Okay. Hello, good evening sir. கேக்குதா sir?
Good evening madam. First நீங்க எப்படி இருக்கீங்க?
ஓ, ஏதோ இருக்கேன் சார். நான் தொடர்ந்து கிளாஸை தான் கண்டினியூ பண்ண முடியாம இப்ப தவிச்சிட்டு இருக்கேன் சார். இப்ப நேற்று தான் வந்து அவருக்கு ஆத்ம சாந்தி தவம் பண்ணி கொஞ்சம் நிறைவு பண்ணியிருக்கோம் நாற்பத்தி எட்டாவது நாள். சார் அதை இனிமே கிளாஸ்ல உட்காரலாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
சரி.
பட் அந்த கர்மா அஸ்ட்ராலஜில வந்து ஆக்சுவலி நான் ஃபார்ட்டி டேஸ் தான் அட்டன் பண்ணியிருக்கேன். மீதி எல்லாம் இப்போ இதுல இருக்கு, வீடியோல தான் இருக்கு.
சரி.
ஆனா நான் மறுபடியும் ஃபார்ட்டி ஒன் கிளாஸ்ல இருந்து கண்டினியூ பண்ணா என்னால பிக்கப் பண்ண முடியுமா சார்? என்னால?
நீங்க வந்து அந்த வீடியோவை சைமல்டேனியஸா பார்த்துட்டே வாங்க. இந்த அது ரெகுலரா வர கிளாஸஸ் வந்து அட்டன் பண்ணுங்க.
ஓகே
அதை சைமல்டேனியஸா பார்த்துட்டு இந்த கிளாஸ் ரெகுலர் அட்டன் பண்ணீங்கன்னா புரிஞ்சுக்கலாம் மேடம்.
ஓகே ஓகே.
ஏன்னா
கிட்டத்தட்ட இப்போ நைன்டி கிளாஸ் வரைக்கும் போயிடுச்சு போல சார். ஒரு ஐம்பது கிளாஸுக்கு இதாயிடுச்சு. ஸோ அதனால உட்காந்து இனிமேல் நாற்பத்தி ஒன்னாவது கிளாஸ்ல இருந்து நோட்ஸ் ஃபார்ம் பண்ணலான்ட்டு இருக்கேன் நாளையில இருந்து.
ஓகே ஓகே. சரி சரிங்க மேடம்.
ஸோ இப்போ இதுல கூட இந்த சக்கரா கிளாஸ் வர்க்க சக்கரம் கூட உங்களுக்கு ஒரு ஒரு ஆறு ஏழு எட்டு கிளாஸ் வரைக்கும் நான் அட்டன் பண்ணி நோட்ஸ் எடுத்துட்டேன் டைரக்டா கிளாஸ்ல.
சரி சரிங்க மேடம்.
அதுக்கப்புறம் இந்த ஒரு ஃபங்க்ஷனுக்காக ஒரு நான் அஞ்சாறு நாளா நான் ஒன் வீக்கா நான் கிளாஸ் அட்டன் பண்ணல. அதுவும் வீடியோ பார்த்து இனிமே நோட்ஸ் எழுதுனாதான்.
ஸோ இப்போ ஆரம்பத்துல இருந்து இப்போ ரெண்டு வருஷமா கிளாஸ்ல இருக்கேன்.
சரிங்க மேடம்.
எல்லாமே ஒரு நாள் கூட வேஸ்ட் பண்ணாமே படிச்சுட்டு இப்போ இப்போ இந்த டூ மந்த்ஸ்ல மட்டும் ஒரு பெரிய பிரேக் எல்லாம் இனிமே நான் பிக்கப் பண்ணணும், இனிமே பிக்கப் பண்ணணுன்ற ஸ்டேஜ்ல இருக்கேன் நான். அதான் என்னால கவர் பண்ணிட முடியுமா, பிக்கப் பண்ணிட முடியுமா, எனக்கு ஏதாவது டவுட்ஸ் வந்தா உங்ககிட்ட எப்ப எப்படி கேட்டுக்கலாம், கிளியர் பண்ணிக்கலாம் தெரியல சார். நீ தான் கைட் பண்ணணும்.
பண்ணிக்கோங்க மேடம். ஆ, நம்ம இந்த ரெகுலர் கிளாஸ் வந்து படிக்கிறப்ப அந்த டவுட் செஷன்ல பழைய கிளாஸோட டவுட்ஸும் கேட்டுக்கலாம், ஜென்ரல் டவுட்ஸும் கேட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
Okay sir, okay.
Okay madam.
Okay, thank you sir.
Thank you madam. Take care madam.
Thank you, thank you.
Vasuki madam.
Sir வணக்கங்க சார். ஹலோ.
வணக்கம் மேடம், சொல்லுங்க. வாசுகி மேடம் இருக்கீங்களா? உங்களுக்கு மியூட் ரிலீஸ் ஆகல மேடம்.
ஹலோ.
ஆ, இப்போ பேசுங்க மேடம், இப்போ பேசுங்க.
சார், இப்ப இந்த நவாம்சம் சக்கரங்கிறத வந்து படிச்சதுல பாத்தீங்கன்னா, இப்போ நம்ம நம்ம ஜாதகத்துல வந்து இன்னும் கொஞ்சம் துல்லியமா எல்லா பாத்தையும் வந்து நல்லா பலன் எடுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குதுங்க சார். ஏன்னா இப்ப என்ன, நம்மளால வந்து ஒரு கட்ட நம்ம நம்மளோட ஜாதகத்தை மட்டும்தான் பார்க்க முடியாது, டைமும் கிடைக்கிறது இல்ல.
சரிங்க.
மத்ததெல்லாம் வீட்டுல இருக்கிறவங்களோட போட்டு பாக்குறதுக்கு கூட டைம் இல்ல. அது எந்த அளவுக்கு அக்யூரசி கிடைக்குது அப்படிங்கறத வந்து இனிமேல் தான் போ போட்டு பார்க்கணும். இந்த டி டென்ல பாத்தீங்கன்னா அந்த லக்ன பாவமே மா நாங்க போட்டதுக்கும் நீங்க அந்த அஸ்ட்ரோசாப்ட்ல போட்டதுக்கும் டிஃபரன்ஸ் வந்தது.
சரி.
சரி, அதான் கிளாஸை பார்த்துட்டு அதுக்கு என்ன பிரச்சனைங்கிறத பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டேன். அந்த ஆப் இருந்தா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கு போட்டு பார்க்கும்போது நமக்கு நிறைய டைம் ஸ்பெண்ட் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியதா இருக்கு. ஆனா இன்ட்ரெஸ்ட் இருக்குது, அதுக்கு மேல நம்மளால ஒரு டூ ஹவர்ஸ் ஒரு த்ரீ ஹவர்ஸ், காலையில ஒரு டூ ஹவர்ஸ் உட்காரலாம், நை நைட் ஒரு டூ ஹவர்ஸ் உட்காரலாம், அவ்வளவுதான்.
ஆமா, ஆமாங்க.
அப்ப அதுல நம்ம ஒருத்தரை மட்டும்தான் போட்டு அதுல அதுல நிறைய டவுட்ஸ் வரும். அப்புறம் அதை கிளியர் பண்றதுக்கு நம்மளால முடியாது. அடுத்த கிளாஸ் வந்துருதா, அதுக்கப்புறம் அதை பண்ண முடியறது இல்ல. அதனால அந்த மாதிரி இருக்கிறதுனால இன்ட்ரெஸ்ட் இருக்குது, கத்துக்கணும்னு ஆசை இருக்குது, எல்லாம் இருக்குது.
ஆமா.
ஆனா நம்மளால அந்த அளவுக்கு ஸ்பெண்ட் பண்ண முடியல. அதனால இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்ததுங்க சார். நீங்க எடுத்த கிளாஸ்ங்கிறதுனால இன்னும் நல்லாவே எங்களுக்கு எல்லாமே புரிஞ்சதுங்க சார். அப்புறம் இந்த இந்த பாவ கட்டம் வர்க்க பரல்கள்னு எல்லாம் இருக்கு இல்லைங்க சார் அந்த ஜாதகத்துல.
ஆமா.
அந்த அந்த இதுல சார்ட்ல பாத்தீங்கன்னா அந்த ஆப்ல போனோம்னா பாவ கட்டம்னு ஒண்ணு இருக்கு, வர்க்க பரல்கள் நல்லா இருக்குது. அதான் அதை பத்தி நீங்க ஏதாவது எடுப்பீங்களாங்க சார் கிளாஸஸ்?
ஃபியூச்சர்ல வந்து அந்த பரல்கள் அதெல்லாம் வந்து பிளான் இருக்கு மேடம்.
ம்
அந்த டைம்ல நான் நடத்துறேன் மேடம், கிளாஸ் நடத்துறேன்.
அதே மாதிரி மெடிக்கல் அஸ்ட்ராலஜியும் கிளாஸ் எடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்குங்க சார். அதான் மெயினா வேணும் எங்களுக்கெல்லாம்.
எடுத்து ஒரு டூ இயர்ஸ் ஆச்சுங்க மேடம். அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எடுத்திருந்தேன்.
ஆ
ஒரு ஃபுல் லாங் டைம் கிளாஸாக எடுத்திருந்தேன், ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் கிளாஸ். இந்த இயர் பிளான் பண்ணியிருக்கேன், மெடிக்கல் அஸ்ட்ராலஜி எடுப்பேன் மேடம்.
ஆமாங்க, சரிங்க. ரொம்ப தேங்க்ஸுங்க சார். ரொம்ப நல்லா இருந்தது class.
Thank you madam.
Okay.
K K Venkatesan sir இருக்கீங்களா? வெங்கடேசன் சார்.
சார் வணக்கம் சார்.
சார் வணக்கம், சொல்லுங்க.
ஆ சார், டேட் ஆஃப் பர்த் சொல்லட்டுங்களா இல்லை எப்படிங்க சார்?
சார் இப்போ ஃபீட்பேக் செஷன் போயிட்டு இருக்கு சார்.
ஃபீட்பேக்ங்களா? நான் அப்படிங்களா? நான் வெளியில் ராமேஸ்வரம்லேயே வந்துட்டதுனால என்னால் நேற்று அட்டன் பண்ண முடியல.
சரி சார், சரி சார். நீங்க அதை யாருக்கு பார்க்காம இருக்கோ அவங்களை அனுப்ப சொல்லியிருக்கேன் சார் குரூப்ல.
அப்படிங்களா? ஓகே ஓகே சார், நான் அனுப்பிச்சி விட்றேன்.
அதில் பார்த்துக்கலாம்.
Thank you thank you sir.
Thanks. வேற யாராவது ஃபீட்பேக் கொடுக்காம இருக்கீங்களா? ஓகே. ஸோ நம்ம ஆப்பிள்ஸ் ஐஃபோன் சொல்லுங்க மேடம்.
சார் நான் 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 ஜெயஸ்ரீ சார்.
ஆப்பிள்ஸ் ஐஃபோன் வந்து ஜெயஸ்ரீ மேடமா?
ஆமா சார், ஆமா சார். கிளாஸஸ் நல்லா இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது, நல்லா நாலெட்ஜபிளா இருந்தது சார். நாங்க எதிர்பார்த்த கிளாஸ் தான் இது. ரொம்ப நல்லா தான், கட்டாயம் இது யூஸ்ஃபுல்லா இருக்கும் சார். எல்லாம் மறுபடியும் இதெல்லாம் பார்க்கணும்னு இருக்கு. உங்க ரெக்கார்டிங்ஸ் எல்லாம் பார்த்தா கட்டாயம் அதை சேவ் பண்ணி வச்சுக்கிற நல்ல விதத்துல தான் சார் இருக்குது. நல்லா இருக்கு சார். மறுபடியும் இதே மாதிரி ஒரு நல்ல கிளாஸ் போடுங்க sir. I want to continue with you sir. உங்களுடைய கைடன்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது. கட்டாயம் எங்களுக்கு இம்ப்ரூவ் பண்ணிக்கிற இன்ட்ரெஸ்ட் இருக்கு. I want to continue sir. Thank you sir.
Okay madam.
உங்களுடைய கிளாஸஸும் உங்களுடைய இதுக்கும் எங்களுக்கு ரொம்ப thanks sir.
Thank you madam. உங்க ஏஜ் என்ன மேடம் தெரிஞ்சுக்கலாமா?
I am seventy five years old sir. நான் டிராவல் பண்ணிட்டு இருக்கேன். கசன் ஒருத்தர் வீட்டுக்கு போயிட்டு நான் ரிட்டர்ன் ஆயிட்டு இருக்கேன் sir.
Okay okay. Seventy five years. ஏன் இதை சொல்ல, மற்ற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாம் ஒரு மோட்டிவேஷனாக இருக்குங்கிறதுக்காக தான் சொல்கிறேன்.
ஆமா sir.
எழுபத்தஞ்சு வயசுலையும் நீங்கள் ஜோதிடம் படிக்கணுன்ட்டு இந்த அளவுக்கு கிளாஸில் ஃபோக்கஸ் பண்ணுறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம் தான் மேடம். தொடர்ந்து பண்ணுங்க மேடம். வாழ்த்துக்கள்.
Ah thank you sir. Sure sir, sure. Thank you sir.
Thank you. Prakash sir இருக்கீங்களா? பிரகாஷ் சார்னு ஒருத்தர் வந்து எல்லா கிளாஸ்லையும் ஜாயின் பண்றாரு. ஆனா அவர் எந்த டவுட்டும் கேட்க மாட்டார் எந்த கிளாஸ்லயும். அவர் ஐடி மட்டும்தான் இருக்கும். அவர் இன்னைக்காவது பேசுவாரான்னு தெரியல. பூர்ணிமா மேடம். பூர்ணிமா மேடம் சொல்லுங்க.
ஓகேங்களா? Okay, right. So நம்ம வந்து இந்த கிளாஸில் நிறைய விஷயங்கள் வந்து கற்றுக்கிட்டோம். ஏற்கனவே சொன்ன மாதிரி எல்லாரும் நிறைய ஃபீட்பேக்ஸ் கொடுத்துருக்கீங்க. ஸோ ஃபீட்பேக்கில் ப்ளஸ்ஸாக இருக்கிற விஷயத்த இன்னும் நல்லா பூஸ்டப் ஆகுற மாதிரி நான் தொடர்ந்து கன்டினியூ பண்ணுறேன். ஏதாவது மைனஸ் இருந்ததுன்னா அதை வந்து சேஞ்ச் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம வகுப்பில் நிறைய கற்றுக்கிட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் கிளாஸும் மண்டே அன்னைக்கு மேரேஜ் மேட்சிங் கிளாஸ் இருக்குது. பேக் டு பேக் நம்ம நிறைய கிளாஸஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸ்டூடெண்ட்ஸும் சலிக்காமல் நிறைய படிச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஸோ இந்த வகுப்பு எல்லாத்தையும் படிச்சுட்டு மட்டும் விட்டுறாமல் அதை கண்டினியூவாக ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் லைஃப்பில் நாளைக்கு ஃப்யூச்சர் ஜென்ரேஷனுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வகுப்புகள் எடுக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு நூற்றி இருபது கிளாஸ் கிட்டே எடுத்திருக்கேன். இந்த காலகட்டத்தில் நான் கிளாஸ் எடுக்கணுங்கிறது என்னோட ஜாதகப்படி இருக்கக்கூடிய அமைப்பு. இப்போ நீங்கள் அடுத்த ஒரு புத்தி, இப்போ குரு புத்தி முடிஞ்சிட்டு புதன் புதன் திசை வந்துருச்சுன்னா, புதன் திசையில நான் வகுப்பு மேக்ஸிமம் எடுப்பான் எடுப்பங்கிறது கொஞ்சம் டவுட் தான். நான் வேற மாதிரியான சிஸ்டமேட்டிக்கு போயிடுவேன். ஸோ நிறையா சொற்பொழிவு இந்த மாதிரியான விஷயங்கள் ஸ்டார்ட் பண்ணிடுவேன். அப்போ வகுப்பு எடுக்க முடியாது. அதனால தான் இருக்கிற நாலேஜ் எல்லாம் அந்த வகுப்பு எடுத்து கொடுத்துடணும் இந்த சனி திசை முடியறதுக்குள்ள. அதனால தான் இந்த மாதிரி மல்டிபிள் கிளாஸஸ் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ இதை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. குரு கொடுக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் எல்லாரும் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் நெக்ஸ்ட் வகுப்பு வந்து மண்டேலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. மேரேஜ் மேட்சிங் கிளாஸ், மேட்சிங் சம்மந்தப்பட்டது, திருமண வாழ்க்கை சம்மந்தப்பட்ட கிளாஸு. அதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்களும் ஜாயின் பண்ணுங்கள். இந்த வகுப்பு சிறப்பான வகுப்பாக கொண்டு போனதற்கு உதவியாக இருந்த ONLINE ASTRO TV Muthupandi அவர்களுக்கும், நம்முடைய சஸ்டிக் அகாடமியுடைய சிஓ திவ்யா பாரதி அவர்களுக்கும் உங்களின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இந்த வகுப்பில் யாருக்காவது ஜாதகம் பார்க்காம இருந்திருந்தா அவங்க குரூப்பில் போட்டு விடுங்க, நான் அனலைஸ் பண்ணி கொடுக்குறேன். ஸோ மீண்டும் அடுத்தடுத்த வகுப்பில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். இலவச வகுப்பு அப்படிங்கிற சர்வீஸ் வந்து எல்லா மக்களுக்கும் போய் சேரணும். ஏன்னா இதில் படிக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்டுமே ஒரு ஃபினான்ஷியலாக ஒரு ஸ்டேபிளாக இருக்கிறனால தான் அவங்களால ஃபீஸ் கட்டி படிக்க முடியுது. நான் அதனால தான் வந்து ஒவ்வொரு மக்களுக்கு ஏற்ற மாதிரியும் ஃபீஸ் வச்சுருக்கேன். இப்போ எல்லாருக்குமே ஃபைவ் தௌசண்ட் தான் ஃபீஸு அப்படின்னு சொல்லியிருந்தா நிறைய பேர் கஷ்டப்படுறவங்களால ஜாயின் பண்ணியிருக்க முடியாது. அந்த விஷயத்த வந்து நான் ரொம்ப பெருமையாகவே சொல்லுவேன். தமிழ்நாட்டில் எனக்கு தெரிஞ்சு எந்த ஜோசியரும் செய்யாத ஒரு விஷயம் என்னன்னா, மாற்றுத்திறனாளிகளுக்கு, அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு, அதே மாதிரி பழைய மாணவர்களுக்கு கட்டண சலுகை நம்மளோட இன்ஸ்டியூட்ல நடத்துகிற வகுப்புக்கு மட்டும்தான். இதெல்லாமே நீங்கள் எல்லாரும் படிக்கணுங்கிறதுக்காக தான் இந்த விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதில் இந்த இந்த விஷயங்களை எல்லாரும் நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இன்னும் மேலும் நிறைய மாணவர்களுக்கு பயனுள்ள வகையில் நிறைய வகுப்புகள் எடுக்கப்படும். மீண்டும் உங்கள் எல்லாரையும் அடுத்த வகுப்புல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.